சொல்லுங்க இந்த கோயில்ல. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. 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 கொல்லா நெறிய குருவர் நெறியன பல்கால் எனக்கு பகர்ந்தமை சிவமே. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. தகர ககன நடன அருட்பெருஞ்சோதி இயற்கை உண்மை தமிழே ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நாளை நடைபெறவிருக்கும் 10/2/2025 நாளை நடைபெறவிருக்கும் தைப்பூச பெருவிழா வாடிமனைப்பட்டி சைவ கிராமத்தில் கிராம மக்கள் ஒன்று கூடி கொடிக்கம்பம் நடுவதற்கும் அன்னதான பணிக்கும் உண்டிய தேவையான ஆயத்த பணிகள் செய்து கொண்டு வருகிறார்கள். நன்றி திருச்சிற்றம்பலம். நெறியன பல்கால் எனக்கு பகந்தமே சிவமே. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். தகர ககன நடன அருட்பெருஞ்சோதி இயற்கை உண்மை தமிழே ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருவிளங்க சிவயோக சித்தியெல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவா அனுபவம் விளங்க திருவிலங்கு திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே. திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே. உருவிளங்க உயிர் விளங்க உணர்ச்சி அது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருளுதவு பெருந்தாயாம். மறுவிலங்கு குழல்வல்லி மகிழ்ந்து ஒரு வால் விளங்க வயங்குமணி பொது விளங்க வளர்ந்த சிவகொழுந்தே. எவ்வுயிரும் பொதியன கண்டு இறங்கி உபகரிக்கின்றார் யாவர் அந்த செவ்வியர் தம் செயலனைத்தும் திருவருளின் செயலெனவே தெரிந்தேன். இங்கே கவ்வையிலா திருநெறிய திருவாளர் தமக்கு ஏவல் கலிப்பால் செய்ய ஒவ்வியது என் கருத்து அவர் சீர் ஓதிட என் வாய் மிகவும் ஊர்வதாலோ.
கொடியே ஜோதி ஒரு பாவிக் கொடியே ஜோதி பரபாக கொடியே என ஈன்ற கொடியே, உலகு கட்டி ஆளும் கொடியே, சன்மார்க்க நீதி கொடியே, சிவகாம நிமல கொடியே, அருள்கவே. கொடியே, வாழ்த்துயர்ந்த பொன்னர் கொடியே, போதாந்த வண்ண கொடியே, எல்லா வல்லார் இடம் சேர் மணி கொடியே, தருண கொடியே, எனை தன்னை தாங்கி ஓங்கும் சதி கொடியே, கருணை கொடியே.
பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சூடான சுவையான வெண்பொங்கல், சாம்பார், சட்னி, வடை போன்ற சிறப்பு உணவானது தண்ணீர் பாட்டிலுடன் காலை அதிகாலையிலே உணவு வழங்கப்பட்டது. திட்டமிட்டபடி விழாவானது கொடியேற்றத்துடன் இனிதே நிறைவேற்று இப்பொழுது காலை உணவு அன்னதானமானது சிறப்பாக நடைபெற்று வருகிறது. வாடிமனைப்பட்டி சைவ கிராம ஊர் பொதுமக்கள் அனைவரும் வந்து இந்த அன்னதானத்தில் கலந்து கொண்டு வடலூர் சுத்த சன்மார்க்க ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையாளர்கள் தொண்டர்கள் சார்பாக எங்களுடைய வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. உலகத்தின் முதல் சைவ கிராமமான வள்ளல் பெருமானுடைய கொல்லாடரிக்கு கிடைத்த வெற்றியாக கருதப்படுகின்ற சுத்த சன்மார்க்க இந்த கிராமத்தில் உள்ள அத்தனை பொதுமக்கள் அனைவரையும் அகில உலக ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை சன்மார்க்க சங்க சார்பாக, அகில உலக ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையுடைய சன்மார்க்க அன்பர்களுடைய சார்பாக உங்களுடைய திருப்பாதங்களை தொட்டு வாழ்த்தி வணங்கி மகிழ்கின்றோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லா நெறிய குருவர் நெறியன பல்கால் எனக்கு பகர்ந்தமைச்சோமே எல்லா உயிர்களும் புற்று வாழ்க. தகர ககர நடன அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி இயற்கை உண்மை தமிழே ஓங்கு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம். வாடிமனைப்பட்டி சைவ கிராமத்தில் நாளை நடைபெற தைப்பூச விழாவை முன்னிட்டு அந்த ஊரில் அமைந்துள்ள அங்கன்வாடிக்கு பொருள்கள் வைப்பதற்குண்டான ரேக் தயார் நிலையில் ஆகி கொண்டிருக்கிறது. நன்றி. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. புதுக்கோட்டை மாவட்டம் வாடிமனைப்பட்டி கிராமம் அங்கன்வாடி மையத்திலே இங்கே இருக்கக்கூடிய 10 குழந்தைகள் உள்ளடங்கிய இந்த அங்கன்வாடியில் விளையாட்டு பொருள்கள் மற்றும் நோட் புக் இவைகள் வந்து வைப்பதற்குண்டான ஒரு அலமாரி போன்று ஒரு பொருள் தேவைப்படுதுன்னு சொன்னாங்க. அதன் பிறகு நம்முடைய வடலூர் ஆன்மநேய வள்ளலார் தொண்டு பணிக்குழு அன்பர்கள் ஒன்று சேர்ந்து அவர்களுடைய கூட்டு முயற்சினால இந்த 4 ஸ்டெப்பு ரேக், இந்த ரேக்கானது நம்ம வந்து உபயோகமாக வழங்கப்பட்டிருக்கிறது. பால்வாடி டீச்சர் அவங்களுக்கு வந்து கேட்டதன் பேரில் வழங்கப்பட்டிருக்கு. அம்மா, இது உங்களுக்கு பயனுள்ளதானம்மா?
ஆமாங்க சார்.
இது என்ன பயன்பாட்டு வச்சுப்பீங்க?
இல்லை, விளையாட்டு பொருள், பிள்ளைங்களோட விளையாட்டு பொருட்கள்.
ஓகே, அதெல்லாம் இதுக்கு முன்னாடி கீழே வச்சுருந்தீங்களா?
அதுக்கு மேலே கீழே வச்சுருந்தேன் சார்.
நல்லதும்மா, நன்றி.
நன்றி சார்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம்.
Pipe pipe pipe.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லா நெறியே குருவர் நெறியென பல்கால் எனக்கு பகர்ந்த மெய்ச்சிவமே, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. தகர ககன நடன அருட்பெருஞ்சோதி இயற்கை உண்மை தமிழே ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம். புதுக்கோட்டை மாவட்டம் வாடிமனைப்பட்டி சைவ கிராமத்தில் தைப்பூச பெருவிழா 2025 இன்று சிறப்பாக கொண்டாட இருக்கின்றது. அதிகாலை 6 மணி அளவிலே 7 மணி அளவிலே கொடியேற்றம் செய்து இந்த பள்ளி மாணவர்களுக்கான எழுதுபொருட்கள் மற்றும் உபகரணங்கள் தருவதற்காகவும் மற்றும் காலை உணவாக பொங்கல் சாம்பார் வழங்குவதற்காகவும் ஏற்பாடாகி கொண்டு வருகிறது. இதற்கிடையில் இன்னும் சற்று நேரத்தில் நமக்கு நம்ம தைப்பூச பெருவிழா குழுவினர் இன்னும் சற்று நேரத்தில் அகவல் படிக்க இருக்கின்றார்கள். மலேசியாவிலிருந்து திரு விஜயலட்சுமி அம்மா மற்றும் சிவகங்கை மாவட்டத்திலிருந்து கயல்விழி அம்மா மற்றும் கள்ளக்குறிச்சியிலிருந்து பரமசிவம் ஐயா வந்திருக்கின்றார்கள். தொடர்ந்து அடியேன் அவர்களோடு சேர்ந்து அகவல் பாராயணம் செய்ய இருக்கின்றோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம்.
நான் வேண்டுதற்கேற்ற அருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்க்கெல்லாம் நான் அன்பு செய்தல் வேண்டும். எப்பாலும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே என் தந்தை நினது அருள் புகழை இயம்பிட வேண்டும். செப்பாதமே நினைமேல் சுத்த சிவ சன்மார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்திட வேண்டும்.
திகழ்கோங்க அருட்ஜோதி செலுத்திட வேண்டும்.
தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவனை பிரியாது நிலவிலும் வேண்டுமனே.
ஐயா.
ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை. டிக் பண்ணுறேன், வாங்க டிக் பண்ணுறேன், வட்டம் போட்டுரு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. ஐயா ஐயா வடை வடை எங்க? வர வாசு வாசுங்க வாசுங்க. இப்போ நான் மணி 8 மணிக்கே வர சொல்லுங்க நம்ம. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஐயா ஐயா கரண்டியால் ஒரு அமுக்கு அமிட்டு போடுங்க. கரண்டி ஃபஸ்ட்டு வெறும் கரண்டி அமுக்கி அமுக்கி இப்படி ஆட்டு ஆட்டுங்க. அப்படி சென்டர் போடுங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும்.
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி இல்லங்கள் தோறும் ஆன்மநேய நோட்டீஸ் மற்றும் வள்ளலார் நாட்காட்டியானது வாடிமனைப்பட்டி கிராமத்தில் உள்ள ஒவ்வொரு வீடுக்கும் சென்று வீடு தவறாமல் வழங்கப்பட்டு வருகிறது. ஆமாம், வீட்டில் கலண்டர் மாட்டிங்கம்மா. இதில் மாத பூசம் இருக்கும். வடலூரில் என்ன இன்னைக்கு ஜோதின்றது விவரம் முழுதாக அதில் இருக்குது. மேலும் வள்ளலாருடைய கொல்லா நெறி பற்றி ஆன்மநேயத்தை பற்றியும் நோட்டீஸ் இருக்குது. பசங்களை படிக்க சொல்லி காட்டுங்க. நன்றி. அருட்பெருஞ்சோதி. அந்த வீட்டில் போட்டுருங்க. இங்கே ஆள் இருக்காங்களா? அவ்வளோதான், வாங்க. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி கொல்லா நெறியே குருவருள் நெறியென பல்கால் எனக்கு பகர்ந்தவை சிவமே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. நீட் நீட் நீட்டு தானா வந்துடும். அந்த குட்டி வந்து வாங்கிக்கும். நீட்டாக இருக்கு. வாங்கியாச்சா? ஆ.